ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட சரோஜா, ஏன் சரோஜா சாப்பாடு போடாம நீ சாகடிக்க பாக்குறிய சரோஜா, ஏன் சரோஜா? காலம் முடிஞ்சு போச்சு, நேரம் ஓடி போச்சு சரோஜா, ஏன் சரோஜா? நீ சாப்பாடு போடாம இப்படி சாவடிக்க பாக்குறிய சரோஜா, ஏன் சரோஜா? யாரை நம்பி நான் பிறந்தேன் இந்த உலகத்திலே? இப்படி வீதியிலே நான் கிடைக்கேன் என் தலைவிதியிலே.
என்னங்க எங்க இங்க கொஞ்சம் வந்து பாருங்க, நம்ம மவங்க.
நம்ம மவனா? யார சொல்ற? பெத்த அப்பா அம்மாவை வேணான்னு உதிரிட்டு ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டு நம்ம உரல வேணாம்னு துண்டிச்சுட்டு உதறி வச்சுட்டு போனானே, ஓடி போனவன் அவனை சொல்றியா? அவனை நம்ம புள்ள. நீ பெத்து வச்சிருக்கிற பெரிய தொல்லை.
எனக்கு இப்படி பொசுக்கிட்டு நம்ம புள்ளைய இல்லைன்னு சொல்லிவிட்டீங்க.
பின்ன வேற என்னத்து தொல்லை சொல்றவா? அப்பா அம்மாவே வேணாம் தானே அன்னைக்கு அவ கூட போனா. இந்தா அன்னைக்கு நம்ம எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தோம், வரவே மாட்டேன்னு சொல்லிவிட்டான். சரி, அதுக்கப்புறமாச்சும் வந்து அப்பா அம்மாவை பார்ப்போம், அவங்க எப்படி இருக்காங்கன்றது நல்லா விசாரிப்போன்ட்டு அவனுக்கு என்ன இருந்துச்சா சொல்லி பார்ப்போம். அவனுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. அப்பா அம்மான்னு ஒருத்தங்க இருக்கிறதே அவனுக்கு ஞாபகமும் இல்ல. அவனை போய் நம்ம புள்ளன்னு சொல்ற?
என்னங்க, அவனுக்கு வேணா நம்ம வேணாவா இருக்கலாம், ஆனா அவன் நம்ம புள்ளைங்க, நம்ம எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும்? ஆயிரம் தான் இருந்தாலும் 10 மாதம் சுமந்து பெத்து என் மனசு தாங்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் பாருங்க, டீ கடையில படுத்துக்கிட்டு எப்படி குடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு புலம்பிட்டு கிடக்காது.
இங்க பாரு, அவன் குடிக்கிறானோ நடிக்கிறானோ அது நமக்கு தேவையில்லை. வா கிளம்பு வீட்டுக்கு போவோம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆயிரம் இருந்தாலும் அவன் நம்ம புள்ளை இல்லையா? அவன் இந்த கோலத்துல பார்த்துட்டு எப்படி விட்டுட்டு வர்றது சொல்லுங்க. என் மனசே தாங்க மாட்டேங்குதுங்க, பெத்த மனசு கேட்க மாட்டேங்குதுங்க. அவனை பாருங்க, இது மன உளைச்சல கிடக்காம போற, எப்படி கிடக்காம பாருங்க.
அதுவும் புள்ளையோட தலையெழுத்து. நமக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னத்துக்கு ராஜா மாதிரி கலந்துக்கலாம். அவனுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் கட்டினாலும் அவன் வாழ்க்கை இப்படி கலக்க என்னமோ. அவன் எப்படி போனா நமக்கு என்ன? நீ வா போவோம்.
அங்க பாருங்க எப்படி கிடக்கான்னு பாருங்க. எப்படி அவளை வீதியிலே விட்டுட்டு வர முடியும்? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்கு ஆகுது, அதுக்குள்ள என் மவ இந்த லட்சத்துல கிடக்கானா? இதுல இருந்து தெரியலையாங்க அவனுக்கு இந்த கல்யாண வாழ்க்கை பிடிக்கல, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா, அதனாலதான் இப்படி குடிச்சுக்கிட்டு வீதியில கிடக்கா. வாங்க நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவோம்.
எந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா? எப்படி எல்லா விவரமும் தெரிஞ்சுதான் பேசுறியா? அன்னைக்கு எவ்வளவு கூப்பிட்டு வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னவன் இன்னைக்கு மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்ற? உன் மாவ வீட்டுல கலந்தா கலக்கட்டும், அதுக்குன்னு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போக முடியாது. அந்த பொண்ணு வேணும் தானே அன்னைக்கு போனா, வீட்டுல கலந்து சாகட்டும்.
ஐயோ தயவு செஞ்சு அப்படி எல்லாம் சாப விடாதீங்க. நம்ம பெத்த பிள்ளைங்க, நாமளே சாப விட்டோம்னா அவங்க நல்லா இருப்பாங்களா சொல்லுங்க. இங்க பாருங்க, அன்னைக்கு நாம வர சொன்னப்ப அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்குன்னு இப்போ கூப்பிட்டு பாப்போம், கண்டிப்பா வருவாங்க. அவளுக்கு பொண்டாட்டியா வந்து வாச்சிருக்காளே, அந்த சனியை பிடிச்சவன் அவ சரி இல்லை, அதனாலதான் அவன் இப்படி கிடக்காங்க. நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு வார்த்தை வாடான்னு சொன்னா கண்டிப்பா வந்துருவாங்க. நம்ம புள்ள மறுபடியும் நமக்கு கிடைக்கணுமா வேண்டாவா சொல்லுங்க. நாமளே தவமா இருந்து பெத்து வச்சிருக்கிறது ஒத்த பிள்ளை, அது இப்படி வீதியில கிடக்கட்டும்னு விட்டுட்டு வேணும்ட்டே போறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுங்க. அதனாலதான் சொல்லுறேன், இப்போதான் அந்த கடவுள் நமக்கு கண்ணுல காட்டியிருக்காரு நம்ம பிள்ளைய மறுபடியும். தயவு செஞ்சு வேண்டான்னு சொல்லிடாதீங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போவோம், அவங்க கண்டிப்பா வருவாங்க.
என்னமோ ஆனா ஒண்ணு, அந்த பொண்ணோட தான் வருவான்னு அவன் சொன்னான்னு வச்சுக்க, அவளை இதையா தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சு தூ தும்சா பண்ணிடுவேன். அவனையும் அடிப்பேன் உன்னையும் அடிப்பேன் சொல்லிட்டேன். போய் நீ அவனை கூப்பிட்டு பாரு, வந்தா கூட்டிட்டு போவோம். மத்தபடி அந்த பொண்ணோட வருவான்னு சொன்னா இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம். மறுபடியும் இந்த மாதிரி ஓன ஒப்பாரி வைக்கிற வேலை வச்சுக்காத, புரிஞ்சுதா?
சரிங்க, என் மவன் கண்டிப்பா நான் கூப்பிட்டா வருவான். வாங்க. எப்பா எப்பா ஜேம்ஸே, இங்க கொஞ்சம் பாருப்பா, அம்மா வந்திருக்கே.
ஏம்மா, இந்த ஆளு உங்களுக்கு தெரிஞ்சவங்களாமா?
ஆமாப்பா. ஏ என்னாச்சு?
சரியா போச்சு. முதல்ல இந்த ஆளை இங்க இருந்து கூட்டிட்டு போமா. பாரு நினைச்சுக்கிட்டு இங்க வந்து குடிச்சு போட்டு பாட்டில உடைச்சு போட்டு மட்டை ஆயிட்டு கிடக்கான். இவன் எந்திரிச்சு போனா தானே நான் கடை எடுத்து விட்டு நேரத்தோட வீட்டுக்கு போக முடியும். கடையில ஒரு ஈ காக்கா கூட வர மாட்டேங்குது. இந்த ஆளை வந்து குடிச்சு விட்டு இப்படி கவுந்து வச்சுட்டு கிடக்கான். முதல்ல இவனை அழைச்சிட்டு போங்க. இந்த குடிகாரனை முதல்ல இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
அடே குள்ள பத்து மண்டியா மாவனே வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதையா யாரை பார்த்து குடிக்காரன் அவன் இவனு பேசுற, அவ்வளோதையும் பார்த்துக்கோங்க மரியாதை.
கிடைங்க, சண்டை வேண்டாங்க, வாங்க போவோம்.
கண்டி ஏமா அவனையே குடிக்காரன் அவன் இவனு மரியாதை இல்லாம பேசுறான், பார்த்துட்டு இன்னும் சும்மா இருக்க சொல்றியா?
சொன்ன கேளுங்க, வேண்டாம்.
இந்தா சார், என் கிளம்புறாரு வந்து குடிச்சிட்டு பத்திருந்தா நான் இப்படித்தானே கேள்வி கேட்பேன். முதல்ல கூட்டிட்டு போங்க. இந்த ஆள் இருக்கிற வசதியா கடைக்கு ஒருத்தன் கூட கஸ்டமரே வர மாட்டேங்கிறான்.
ஆமா, இல்லைன்னா மட்டும் உன் கடையில கஸ்டமர் வந்து அப்படியே பணம் காசா குவிஞ்சிட்டாலும் வாய மூடுவேன். ஒரு நாளைக்கு 10 டீ கூட விற்க மாட்டேன், பேச்ச பாரு.
ஜேம்ஸே, எப்பா பாப்பா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ சரோஜா, நான் வரமாட்டேன். வந்தீங்கன்னா நீ மறுபடியும் விளக்க மாத்தாலே என்னை அடிச்சு விரட்டுவேன். நான் வரமாட்டேன்.
விளக்க மாத்தால அடிச்சு விரட்டுனாளா? சண்டால சிறுக்கி என் குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சது இல்லாம இப்படி என் மவனையும் விளக்க மாத்தால அடிச்சு விரட்டி விட்டுருக்காளே. அவளை விடியட்டும், வீட்டுக்கு போய் வச்சுக்கிறா அவளை. உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணாம விட மாட்டா அவளை. என்னது இது? எங்க தேடியும் ஜேம்ஸ் ஆளையே காணுமே. உன் கோவத்துல இன்னைக்குன்னு பார்த்து 4 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிவிட்டேன். விளக்கு மாற வேற மேலேயே தூக்கி அடிச்சுவிட்டேன். இப்ப எங்க போய் தொலைஞ்சாரு இந்த மனுஷனே தெரியலையே. எப்பவும் சண்டை போட்டாலும் சமாதானம் ஆயிடுவாரு, சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. ஆனா இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆளையே காணோம், நேரமே ஆகி போச்சு. எங்க தேடியும் காணுமே அந்த மனுஷனே. வீட்டுக்கு வருவாரா வரமாட்டாரான்னு தெரியலையே. எங்க போய் வீராப்புல உட்காந்துட்டு கிடக்காரு இந்த மனுஷன் புரியல. சரி, விடிஞ்சதுக்குள்ள வராரான்னு பாப்போம்.
என்னது இது? கண்ட கண்ட கன்றாவி மசாலாலாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாங்க. இதை பார்த்து சமைச்சா நாம எப்படி சமைச்சு முடிக்கிறது? ஆஹா, இது வேலைக்காகாது போல இருக்கே. ஐயா சின்ராசு, என்னையா பண்ணிட்டு இருக்க? ஆமா, என் மருமக எங்க? எப்பா, அவ வீட்டுல இல்லப்பா, வெளியே போயிருக்கா. நாளைக்கு தர்பூசணி கடை போட போறோம்ல, அதனால தர்பூசணி பழம்லாம் லோடு வந்து இறங்கிருக்குன்னு போன் போட்டு சொன்னாங்க. அதனால சின்ன பொண்ணுவும் பச்சைக்கிளியும் சாயங்காலமே லோடெல்லாம் இறக்கி வச்சுட்டு வரணும்னு கிளம்பி போனாங்க. இன்னும் வரல. என்னது, இன்னும் வரலையா? ஏலே, காலம் எப்படி எப்படியே கெட்டு போய் கிடக்கு. பொம்பளை பிள்ளைய தனியா அமைச்சிருக்க. புருஷன்காரன் நீயும் கூட போக வேண்டியதானே? இல்லாட்டி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் போயிருப்பல. பழ மூட்டையெல்லாம் இறக்கி வச்சுட்டு பாவம் பிள்ளைங்க எப்படி வருதுன்னு தெரியலையே. இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் வரல. இந்த காலத்துல பொட்டை பிள்ளைங்க தனியா ரோட்ல நடந்து போகிறதுக்கு ஆகுதா? அவங்கள போய் தனியா அமைச்சிருக்கவா?
எப்பா நான் வரேன் தான் சொன்னேன், அவ தான் வேண்டான்னு சொல்லிட்டா. ஒரு 10 மூட்டை போலதான் பழம் வந்திருக்கு, அதை நாங்களே பார்த்து இறக்கி வச்சிடறோம்னு. நீங்களும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு அவ தான் சொன்னா. நேரத்தோட இறக்கி வச்சுட்டு சீக்கிரமா வந்துடுறேன், நான் இன்னும் ஆளை காணோம். ஏண்டா காலை எப்படி எல்லாம் கெட்டு போய் கிடக்கு, அந்த புள்ள வேண்டான்னு சொன்னா நீயும் கம்முன்னு கிடப்பியா? கிளம்பி போகாம இங்க வந்து உட்காந்துருக்க. எப்பா பதறாதீங்க, நான் போன போட்டு பேசிட்டேன், பொருள் எல்லாம் எடுத்து கடை உள்ள வச்சு அடிச்சாத்தியான். இப்ப கிளம்பிட்டேன் வந்துட்டு கிடக்கன்னு சொன்னா. இன்னும் 5-10 நிமிஷத்துல வந்துருவாப்பா. ஏட்டா இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல, அதுக்காக தான் சொல்றேன். இதுவே முதல்ல கடைசியா இருக்கட்டும். இனிமேட்டு அந்த பிள்ளைய எங்க தனியா அனுப்புற வேலை வச்சுக்காத, புரிஞ்சுதா? உன்னால முடிஞ்ச நீ போ, இல்ல துணைக்கு சொன்னீங்கன்னா நானாவது போய் விடுவோம்ல. ஆம்பளை துணை இல்லாம பொம்பளை பிள்ளைங்களை இனிமேட்டு எங்கேயும் வெளியே அனுப்பக்கூடாது, புரிஞ்சுதா? சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும்பா. நீ என்ன பண்ணிட்டு கிடக்க? அடுப்பு பத்த வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு கிடக்கு. என் மருமகளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசதியில வருவா. அவ வீட்டுக்கு வந்து எப்படா சமைப்பா? பேசாம ஹோட்டல்ல ஒரு 4 இட்லி போல வாங்கிட்டு வந்திருந்தா உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துருக்கலாம்ல. நேரம் வேற ஆகுதுல்ல. எப்பா எனக்கு தெரியும்பா, சின்ன பொண்ணு வேலை முடிச்சுட்டு வரா, அவளால வீட்டுல வந்து சமைக்க முடியாதுன்னு எனக்கும் தெரியும். அவ என்னமோ ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து வச்சிருங்க, நான் வர நேரமாகும்னு தான் சொன்னான். ஆனா நான் தான் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டா உங்க உடம்புக்கெல்லாம் ஆகாது இல்ல, அதனால கடைக்கு நானே கிளம்பி போய் கறி வாங்கிட்டு வந்து இந்தா சமைக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். சமைப்பது எப்படின்னு யூடியூப்ல பாத்துட்டு கிடைக்க. என்னடா சின்ராசு சொல்ற, நீ சமைக்க போறியா?
என்னது இவன் சமைக்க போறானா? கல்யாணத்துக்கு முன்னாடி தின்ன தட்டு கூட எடுத்து ஊத்த மாட்டான் பயவுல. இப்ப பாரு கரண்டியை கையில பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டான். எல்லாம் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எப்படிதான் இவங்கெல்லாம் மாறுறாங்களோ தெரிய மாட்டேங்குது.
ஆமாப்பா, ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஆனா உண்மையிலே நான் ஹோட்டல்ல வாங்கிட்டு வரல, என் கையால இன்னைக்கு நான் சமைக்க போறேன். அதை எப்படி சமைக்கிறதுன்னு யூடியூப்ல பார்த்தேன். அவன் என்னடா நான் கண்ட கண்ட மசாலாவை கலர் கலரா தூவி விடுறான். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது போல, ஒரே கடுப்பா இருக்கு. அதே சோம்பேறி சிக்கன் செய்யலான்னு இறங்கிட்டேன். என்னது சோம்பேறி சிக்கனா? அது என்ன புதுசா இருக்கு?
இவனே ஒரு சோம்பேறி பையன், இவன் சோம்பேறி சிக்கன் செய்யறானா?
ஏப்பா சோம்பேறி சிக்கன்ன்றது ரொம்ப ஈஸி பாத்துக்கிடுங்க. சொல்றதுக்கு ஈஸி, செய்யறதுக்கும் ஈஸி. நம்ம ஒவ்வொன்றா கடாயில போட்டு வதக்கிட்டு கிடப்போம்ல, அந்த வேலையே கிடையாது. ஒரு கிண்ணத்துல அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி, உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கறி எல்லாத்தையும் போட்டு கலந்து போட்டு இந்த கடாயில எண்ணெயை ஊத்திட்டு கொட்டிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். 5-10 நிமிஷம் போல மூடி போட்டு வேக வச்சோம்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. அரடி ஆத்திர குடி. எப்பா நீயே சமைக்க கத்துக்கிட்ட, என்னால நம்பவே முடியலையே. முத முறையே நானே முயற்சி பண்றேன்ப்பா, நல்லா வரணும்னு வேண்டிக்கிக்க. பாவம் சின்ன பொண்ணு வேற வெயில வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றா, அவளுக்கு சர்ப்ரைஸா நான் செஞ்சு கொடுக்கலான்ட்டு இந்த எல்லாத்தையும் சமையல்ல எடுத்து வச்சிருக்கேன்.
பெத்த அம்மாவுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பிள்ளைக்கு மனசு வராது. ஆனா பொண்டாட்டிக்கு வேலை செய்யறதுக்கு மட்டும் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு செய்வாங்க. பிள்ளையா இருந்து புருஷனா மாறினா போதும், எப்படி இவங்கெல்லாம் மாறுறாங்களோ தெரியல.
எப்பா நீ சொல்றதை பார்த்தா அப்ப என் உதவி எதுவும் தேவைப்படாது போலயே, எல்லா வேலையும் நீயே செஞ்சிருவ போல.
ஆமாப்பா, நான் தான் சொன்னல, எல்லாத்தையும் கலந்து கடாயில போட்டு கிண்டுனா குழம்பு ரெடி. அதனாலதான் அதுக்கு பேரு சோம்பேறி சிக்கன் வச்சிருக்கேன். சொல்றதுக்கு ஈஸி இல்ல, அதே மாதிரி செய்யறதுக்கு ஈஸி. முதல்ல எண்ணெயே ஊத்திக்கணும். ஐயா சின்ராசி, உன் பொண்டாட்டி ஹோட்டல் கடை வச்சுக்கிட்டு நல்லா சமைக்கிறா பாரு. அதே மாதிரி நீயே பேசாம ஒரு ஹோட்டல் கடையை வச்சுக்கலாம். நீயே நல்லா சமைக்கிறியே. எல்லாம் அவகிட்ட இருந்து கத்துக்கிட்டு தான்ப்பா.
ஆமா ஆமா, அந்த ஆட்டக்காரி சொல்லி கொடுத்தானே இவன் எல்லாத்தையும் செய்யறான். இதுதான் நான் என்னைக்கோ சொன்னேன். நான் சொன்னா மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்க. இப்ப அவன் வாயாலே சொல்றான், அப்பயும் இந்த மனுஷனுக்கு புரியாது.
இப்ப இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா பொருள், கறி எல்லாத்தையும் உள்ள போட்டு கிண்டி கிண்டின்னு கிண்டணும். ஆஹா, நல்ல வாசனை வருதுடா மவனே.
ஆஹா, ஆமா, உண்மையில நல்ல வாசனை வருதுப்பா. வாயில எச்சி ஊறுதப்பா.
சும்மா சொல்லக்கூடாதுடா மவனே, வாசனை சூப்பரா இருக்கு பாத்துக்க. எப்படா சாப்பிடுவோன்ட்டு இருக்கு. என் மருமக சமைக்கிறது தான் நாக்குல எச்சி ஊறுதுன்னு பார்த்தா நீ சமைக்கிறதும் அதுக்கு மேல ஊறுதே. சும்மா சொல்லக்கூடாது, ஆம்பளைங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் சமைச்சாலும் ரொம்ப அருமையா சமைப்பாங்களாம். அதே மாதிரி நீயே நல்லா சமைக்கிறடா. வாசனை கம கமன்னு வருது. ஆஹா, கறி குழம்பு வாசனை மண்டைக்குள்ள ஓடுது யோசனை. எப்பா என்னப்பா டைலாக்லாம் பக்க பக்கமா பேசுறீங்க? அந்த அளவுக்குலாம் இது ஒர்த்தானு தெரியலையே. சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். உப்பு காரெல்லாம் எவ்வளவு போடணும்னு தெரியல. நானா குத்து மதிப்பா கொட்டி விட்டுருக்கேன். ஏண்டா அதுல கரெக்டா தான் இருக்கும்டா. குழம்பு வாசனை கொதிக்கும் போதே தெரியுது பாத்துக்க. நல்ல கம கமன்னு வருதுல்ல, அதுல கொதிக்கிற வாசனையிலே தெரியுது நல்ல மசாலாலாம் கரெக்டா தான் இருக்கும். சரிப்பா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இந்தா வீட்டுல தோசை மாவு கிடக்கு, உங்களுக்கு தோசை ஓகே தானே? தோசையா? அப்படிங்கப்பா, தோசை கறிக்கும் கோழி கறிக்கும் அருமையால இருக்கும். அது இந்த ராத்திரி நேரத்துல சூப்பர் காம்பினேஷன்.
சோறு திங்கும் போது ஒரு சொம்பு தண்ணியை கூட மொண்டு வச்சு குடிக்க மாட்டான். அந்த அளவுக்கு இவன் ஒரு சோம்பேறி பையன். இவன் சோம்பேறி சிக்கனை செய்யறான். எப்படி இருந்து என் மாவன் எப்படி மாறிவிட்டானே கடவுளே. சின்ன பொண்ணு வேணாம், சின்ன பொண்ணு சொன்ன கேளு, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எடி பச்சைக்கிளி வாட்டின்னு சொன்னோம்ல, இதுக்கு மேல அடுப்பு பத்து வச்சு நீ எப்ப சோறாக்க போறே? ஒழுங்கு மதியம் வந்து சாப்பிடுவா.
என் மருமக வர சத்தம் கேக்குது போல, பேசிக்கிட்டே வராளே. கிளை தின்றாசு, நல்ல வேலை பிள்ளை. நீ சூட தோசை ஊத்துறதுக்கும் அவ வர்றதுக்கும் கரெக்டா இருக்கு பாத்துக்க. வந்த உடனே பாவம் பிள்ளைங்க பசியோட வருவாங்க. அவங்களுக்கு தோசையும் கோழிக்கறியும் முதல்ல அவங்களுக்கு கொடு, சாப்பிடட்டும் சரியா? ஆ சரிங்கப்பா, அதான் தோசை சுட்டுட்டு இருக்குல்ல, ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்க, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம்.
என்னங்க என்னங்க அடுப்பு பத்த வச்சு சமைச்சிட்டு இருக்கீங்க?
வா சின்ன பொண்ணு, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
அதெல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க. நீங்க என்ன ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்து தோசை சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? சரி சரி எந்திரிங்க, நானே செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணு நீ செய்ய வேண்டாம் மருமவளே. ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு அடுப்புல வந்துட்டு இருக்கே, இங்க வந்து அடுப்புல வேற உட்காரணுமா? கடுப்பெல்லாம் கிடக்கும். அதனால நீ எதுவும் செய்ய வேண்டாம். கை கால் முகம்லாம் கிளம்பிட்டு வா, நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்.
சின்ன பொண்ணு நான் போறேன். சின்ன பொண்ணு
கிம்மாடி பச்சைக்கிளி இருமா, தோசை சாப்பிட்டு போலாம். 10 நிமிஷம் போல ஆகுமா சாப்பிடறதுக்கு? அதுக்குள்ள போற போறேன்னு பறக்கிற.
அதே தான் நானும் சொன்னேன், கடையில வேலை செஞ்சு அடுப்புல கிடக்க, இதுக்கு மேல நீ வீட்டுக்கு போய் எப்ப அடுப்பு பத்து வச்சு சோறாக்கி திம்ப? பேசாம வந்து வீட்டுல எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லி கூட்டிட்டு வரேன். நான் போறேன் போறேன்னே சொல்லுறான்.
இருங்க பச்சைக்கிளி, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சாப்பிடலாம். தோசை சுட்டு ஹாட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன், சூடா இருக்குல்ல. இங்க பாருமா பச்சைக்கிளி, என் மருமகளுக்காண்டி என் மகன் முத முதல்ல கறி எடுத்துட்டு வந்து அவன் கையால சமைச்சு வச்சிருக்கான். வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கும் டேஸ்ட் பார்த்து சொல்லு.
என்னது இவர் சமைச்சாரா? என்னங்க?
ஆமா சின்ன பொண்ணு, ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் உடம்புக்கு ஆகாது. நாம ஒரு ஹோட்டல் கடை நடத்திட்டு கிடக்கோம். நாம போய் இன்னொரு ஹோட்டல் கடையில சாப்பாடு வாங்கினா நல்லாவா இருக்கும் சொல்லு. அதனால சரி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, சரி கறி எடுத்துட்டு வந்து நாமளே வந்து சமைச்சு வைக்கலாமேன்னு சமைச்சு வச்சிருக்கேன். தோசை சுட்டு கோழி கறியை வந்து தொக்காட்ட வச்சிருக்கேன். எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. மர்மம்ல சமையல நீ கில்லின்னு பார்த்தா என் மாமன் ஒரு பல்லி.
என்னது பல்லியா?
அட நல்லா இருந்தா விடமா, நானே ஏதோ ரைமிங்ல சொல்றேன். பல்லி நல்லின்னு கேள்வி மேல கேள்வி கட்டுக்கிட்டு. என் மருமக எப்படி நல்லா சமைப்பாளோ அதே மாதிரி என் மகனும் ரொம்ப அழகா சமைக்கிறான் பாத்துக்க. இன்னைக்கு அவன் சமைச்சு வச்சிருக்க கோழிக்கறிக்கு என்ன பேர் தெரியுமா? சொன்னா நீங்க சாக் ஆயிடுவீங்க. சோம்பேறி சிக்கனு.
என்னது சோம்பேறி சிக்கன் ஒரு குழம்பா?
ஆமா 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 மருமோல, அது எப்படி செய்யுதுன்னு என் மகன் சொன்னா பாத்துக்க. ரொம்ப ஈஸி. அட அடடா, உண்மையிலே இது பேர் தான் சோம்பேறி சிக்கனு. ஆனா யார் வேணாலும் டக்குன்னு செய்துடலாம்.
ஆஹா அங்கிள், அண்ணன் சமைச்சிருக்கிறது நீங்க சொல்லும் போதே ஆசை ஆசையா இருக்கு சாப்பிட போல. சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு ஒரு 2 தோசை இல்ல 4 தோசையை போட்டு கொடுங்க. நான் நல்ல நாக்க வடிக்க உட்காந்து சாப்பிட போறேன்.
வேண்டாம் வேண்டாம் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிவிட்டு இப்ப 4 வையி 8 வையின்னு சொல்றா பாத்தியா?
கையை கால் முகம் கழுவிட்டு வாங்கம்மா. கடையில வேலை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க, கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வாங்க, அழுக்கா இருக்கும்ல.
ஐயோ அதெல்லாம் நாங்க வர்ற வழியில கழுவிட்டோம். முதல்ல இப்படி ஆளாளுக்கு பேசாம அந்த தோசையோ சோம்பேறி சிக்கனோ எடுத்து வைங்க.
ஆஹா, இதுதான் அந்த சோம்பேறி சிக்கனா? பாக்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லா இருக்கே.
ஆமா சின்ன பொண்ணு, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. உனக்கு கண்டி செஞ்சிருக்கேன்.
அடோடே, என்னங்க பொய் சொல்லாதீங்க. உண்மையிலே இது நீங்க சமைச்சீங்களா இல்ல ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேக்குற? சத்தியமா நான் தான் சமைச்சேன்.
டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க, அதனாலதான் சொன்னேன். ஆனா என்ன காரம் தான் கம்மியா இருக்கு.
அதனால என்ன சின்ன பண்ணி, வெயில் காலத்துல உப்பு காரெல்லாம் குறைச்சலா தான் சாப்பிடணும், இல்லாட்டி வவுத்த கலக்கி விட்டுரும். சரி சரி, நீயே எவ்வளவு நேரம் சாப்பிட்டு இருப்ப, எனக்கு வச்சு கொடு, பசிக்குதுல.
எட்டி பச்சைக்கிளி பறக்காத. என்னங்க இதுக்கு சோம்பேறி சிக்கனும் பேர் வைக்காம டேஸ்டியான சிக்கனு அருமையான சிக்கனு பேர் வச்சுக்கலாம். அவ்வளவு நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
அடேங்க அப்பா, என் மருமக சொல்றது பார்த்தா நல்லா இருக்கும் போல இருக்கே. டேய் மவனே, நீ பாஸ் ஆயிட்டடா, நீ பாஸ் ஆயிட்ட. ஏப்பா முத முத சமைச்சிருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நல்லா செய்யணும்ன்ற எண்ணம் வருது பாத்துக்குங்க. வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க சமைச்சு வைக்கும் போது தான் புருஷங்க, தான் அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க ஏதாச்சும் சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டே கிடப்பாங்க. நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா அவங்களுக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல கூட மாட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு சைலண்டா கையை கழுவிட்டு எழுந்துட்டு போயிட்டே கிடப்பாங்க. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. கஷ்டப்பட்டு செய்யற சாப்பாட்டை நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்க மனசும் சந்தோஷப்படும். அவங்களும் அடுத்த முறை இன்னும் நல்லா சமைப்பாங்கல்ல. ஆமாப்பா, நீ சொல்றது சரிதான்.
அடே உண்மையில டேஸ்ட் நல்லா இருக்கே, சின்ன பொண்ணு சொன்னதை விட சூப்பரா இருக்குப்பா. இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா நமக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஆளாளுக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க சந்தோஷமா தான் கிடக்காங்க. நாம தான் திங்கிறதுக்கு சோறு இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கும். இங்க உட்காந்து இருக்கிறத விட உள்ள போறது எவ்வளவோ மேல போவோம்.
எப்பா, அம்மாவை பாத்தீங்களா? பாக்கிறதுக்கே ரொம்ப பாவமா இருக்குப்பா. நாம மட்டும் கறி மீன் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவிய பழைய கஞ்சி சாப்பிடுறாங்க. அவிகளுக்கும் ஒரு 3 தோசை புள்ள சுட்டு கோழி கறியை போட்டு கொண்டு போய் கொடுத்துருவோமா? ஏன்பா நம்மளப்பா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். அவ வாய் கொழுப்பு, அதனாலதான் அவ இப்படி வாங்கி கட்டிக்கிட்டு ஓரமா உட்காந்துட்டு கிடக்கா. அவ வாய் அமைதியா வச்சுக்கிட்டு இருந்தாலே அவ நல்லா இருப்பா. சரி சரி, சாப்பாடு போட்டு நானே கொண்டு போய் கொடுக்குறேன். நீங்க எல்லாரும் இப்ப முதல்ல சாப்பிடுங்க. சரிப்பா, நீங்களும் சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு ஏன் நின்னுட்டு இருக்க? உட்காந்து சாப்பிடு.
நீங்க பாருங்க, கேஸ் சூப்பரா இருக்கு. உட்காந்து சாப்பிட எனக்கு நேரம் இல்லை. நின்னுக்கிட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கு. இன்னும் 4 தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். அதனால தான் நின்னுக்கிட்டு சாப்பிடுறேன். ம், ம், ம்.